ஐயோ யார் எனக்கு கொம்பல் அடிச்சது? இலை வெறுத்தவங்களே, நாசமா போறவங்களே. ஐயோ அக்கா, ஐயோ என்னாச்சு லதா? என்னாச்சு லதா? கீழே விழுந்துட்டேன். ஐயோ என்னாச்சு? கோழி வந்து படுத்துக்கிறேன். அக்கா என்னக்கா செய்கிறீங்க? எனக்கு எழுங்க அக்கா. ஐயோ அம்மா, நாசமா போன கிழவனே உனக்கு இருக்குடா.
என்ன டீ என்னி நாசமான போன கிழவன்னு சொல்றிய டீ? இந்த டீ மூஞ்சில வாங்கிட்டு குத்து.
ஐயோ தாத்தா என்னையும் கும்பல் அடிக்கிறீங்க. நான் சாரு.
சாருவோ பூரியோ, நான் இவ்வளவு அடிக்க வந்த உன்னை அடிச்சிட்டேன். இந்த டீ இன்னொரு பஞ்சு.
ஐயோ இளவெடுத்து கிழவனே மூஞ்சி மணி அடிக்கிறியே, நீ நாசமா தானே போவ கட்டில போறவனே.
என்ன டீ பவுடர் டப்பா, என்னை நாசமா போன்னு சொல்றியா டீ? தெரியாம போனதுக்கு என்ன டீ என்னை கேள்வி கேட்கிற? இன்னும் நாலு குத்து குத்துட்டாட்டி, நாலு கொம்படி வாங்குறியாட்டி? அடங்க மாட்டேன் நீ எல்லாம். இந்த டீ திரும்பவும் வாங்கிக்கோட்டி.
ஐயோ ராமர் தாத்தா விடுங்க தாத்தா, வேண்டாங்க தாத்தா. சாரு போய் தடு சாரு, என்ன உட்காந்துட்டே இருக்க? லதா கம்முனு லதா, எதுவும் பேசாத. அவர் தான் வேற ஏதோ பேசுறா, நீ எதுக்கு கூட கூட பேசுற? கம்முனு இரு, கோவம் தான் வரும். என்னி அடிக்க போனா என்ன அடிச்ச மாதிரி அடிக்க போறாருக்கா, நான் என்னக்கா பண்றது? நீங்க தடுங்க எழுந்து வந்து. அக்கா தூக்குங்க அக்கா, முடியலக்கா. ஏன் தாத்தா இப்படி பண்றீங்க? கொம்பு இருங்க தாத்தா. எழு லதா, எழுமா எழுமா எழுமா.
இப்படி இப்படி ஓவர பேசினா யாரு என்ன கேக்குறது சொல்லுமா பாக்கியமா?
சரி தாத்தா விடுங்க விடுங்க. ஏழு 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 லதா. ஐயோ தாத்தா என் மூஞ்சி மேல கொம்பு படுது, எடுங்க.
சாரிம்மா, தெரியாம தெரியாம வந்துச்சு. எடுத்துடுறேன் எடுத்துடுறேன்.
வேணும் இந்த பாக்கியத்துக்கு இன்னும் நாடி போனது கேளவன கேளவா உனக்கு இருக்குடா ஒரு நாள் இல்லாம ஒரு நாள் கல்லெடுத்து மண்டல போறது. அக்கா எழுப்புங்க அக்கா, கையை பிடிச்சி. ஏ சாரு என்னட்டி பண்ற? எழுப்படி கையை பிடிச்சி உட்காந்து இருக்கிற சாமி மாட்டோம், எழுப்படி வலிக்குது. எப்பா முடியல சாமி, வந்ததுக்கு ஓரளவு பண்ணிக்கிங்க. நாசமா போற கட்ட கிழவனே. ஐயோ அமைதியா இல்ல தா, கிழவன்காக உன திருப்பி அடிக்க போறான், கம்முனு. ஐயோ இளைய முடியலையே, கொள்ளையில போற கிழவனே. ஐயோ முடியலையே, நல்லாவே இருக்க மாட்டேடா. ஐயோ என்னாச்சு லதா, ஏதோ ஆச்சா? இரு இரு அப்புறம் போவேன். அக்கா என்னால சுத்த முடியல, காண போறேங்க வீட்டுக்கு. ஐயோ வந்ததுக்கு நல்லா பண்ணிட்டாங்களே. ஏன் ராமர் தாத்தா இப்படி பண்றீங்க? எதுக்காக இங்க வந்தீங்க இப்ப?
எங்க என் காமாட்சி பாட்டி இங்க வந்தாலாமா? பாட்டிக்கும் எனக்கும் சண்டை, அவளை தேடிதான் இங்க வந்தேன். அதுக்குள்ள இங்க ஒரு பிரச்சனை ஆச்சு.
அக்கா நான் போயிட்டு வரேன் கரெக்டுன்னு. ஏதோ பண்ணு லதா, பார்த்து பொறுமையா போ. அழகாவும் நினைச்சா இப்படிதான் ஆகும். தேவை இவளுக்கெல்லாம். இந்த வயசுல உனக்கு என்னடி அழகு கேக்குது டி? மூஞ்ச பாரு, இருக்கிற அழகே போதாதா? அதனாலதான் தேவை, இப்படிதான் உனக்கு தேவை. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்பதான்.